வணக்கம் மகளே. கரூர் அருகே அடிக்கடி தாய் வீட்டுக்கு சென்ற மனைவி சந்தேகப்பட்ட கணவனின் தலையில் இறங்கிய இடி. இதை பற்றி தான் நம்ம இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கரூர் மாவட்டம் க பரமத்தி அருகே உள்ள எலவனூர் பகுதியை சேர்ந்தவர் தான் ஃபைனான்சியரான செல்வகுமார். இவருக்கு கடந்த இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கோவை மாவட்டம் சூலூர் அருகே உள்ள செஞ்சேரி மலை அடிவாரம் பகுதியை சேர்ந்த கிருத்திகா என்ற இருபத்தைந்து வயது பெண்ணுடன் திருமணம் நடந்தது. திருமணத்துக்கு பிறகு ஃபைனான்சியரான செல்வகுமார் புதுக்கோட்டை மாவட்டம் அறந்தாங்கியில் குடும்பத்துடன் தங்கி ஃபைனான்ஸ் தொழில் செய்து வந்திருக்கிறார். இந்நிலையில்தான் திருமணமானது முதல் தனது மனைவியான கிருத்திகா அடிக்கடி தாயான பாலமணியை பார்க்க செல்வதாக கூறி சென்று வந்தது செல்வகுமாருக்கு சந்தேகத்தை ஏற்படுத்தியது. இது குறித்து மனைவியிடம் கேட்டபோது கிருத்திகாவுக்கும் செல்வகுமாருக்கும் இடையே தகராறும் ஏற்பட்டது. இந்த நிலையில்தான் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு தாயான பாலமணியை பார்க்கச் செல்வதாக கூறி கரூர் மாவட்டம் எலவனூர் பகுதிக்கு சென்ற கிருத்திகா கணவரான செல்வகுமாரின் வீட்டில் பீரோவில் இருந்த பணம், நகை உள்ளிட்டவற்றையும் எடுத்துக்கொண்டு சென்றதாக செல்வகுமாரின் தந்தையான துரைசாமி தகவல் கூறியிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து செல்வகுமார் கிருத்திகாவை தொடர்பு கொள்ள முயற்சித்த போது அவர் அழைப்பை ஏற்காததால் சந்தேகமடைந்து கிருத்திகாவின் வீட்டுக்கு சென்று பார்த்துள்ளார். அங்கு வீட்டை காலி செய்து சென்று விட்டதாக கூறியுள்ளனர். பிறகு உறவினர்களின் வட்டாரத்தில் விசாரித்ததன் அடிப்படையில் கிருத்திகா சுல்தான்பேட்டை காவல் எல்லைக்குட்பட்ட செஞ்சேரிமலை பகுதியில் தலைமறைவாக இருந்ததையும் கண்டறிந்துள்ளனர். பின்னர் கிருத்திகாவை செல்வகுமார் சேர்ந்து வாழ அழைத்து வர அவர் மறுத்திருக்கிறார். பின்னர் கிருத்திகாவிடம் தங்க நகை மற்றும் ரொக்கப்பணத்தை கேட்டதற்கு தன்னை துன்புறுத்தியதாக போலீசில் பொய் புகார் அளிப்பேன் எனவும் மிரட்டியுள்ளார். இதன் பின்னர் தான் திருமணம் மூலம் ஏமாற்றப்பட்டதை உணர்ந்த ஃபைனான்சியரான செல்வகுமார் சின்னதாராபுரம் காவல் நிலையத்தில் புகாரும் அளித்திருக்கிறார். இருப்பினும் போலீசார் புகார் குறித்து எவ்விதமான நடவடிக்கையும் எடுக்காததாக கூறி கரூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் புகார் அளித்துள்ளார். பின்னர் விசாரணைக்கு ஆஜரான கிருத்திகா தான் முதல் கணவனிடமிருந்து விவாகரத்து ஏதும் பெறவில்லை எனவும் தான் விரும்பியவர்களுடன் வாழ்வேன் எனவும் கூறியதாக தெரிகிறது. இதனைத் தொடர்ந்து காவல்துறை எந்தவிதமான நடவடிக்கையும் எடுக்காததால் செல்வகுமார் தமிழ்நாடு முதலமைச்சரின் தனிப்பிரிவு மற்றும் காவல்துறை உயர் அதிகாரிகளுக்கு தன் புகார் மீது நடவடிக்கை மேற்கொள்ளவில்லை என மனு அனுப்பியும் உள்ளார். இந்த நிலையில்தான் மூன்றாவது திருமணம் செய்வதற்கு சூர்யா என்ற இளைஞருடன் கிருத்திகா தொடர்பில் இருந்ததாக கூறப்பட்ட நிலையில் இதன் பின்னரும் எவ்வித நடவடிக்கையும் மேற்கொள்ளாததால் செல்வகுமார் சின்னதாராபுரம் காவல் நிலையத்தின் எல்லைக்கு உட்பட்ட அரவங்குறிச்சி உரிமையியல் மற்றும் குற்றவியல் நடுவர் நீதிமன்றத்தில் தன்னை ஏமாற்றி நகை மற்றும் பணம் ஆகியவற்றை ஏமாற்றிச் சென்ற கிருத்திகா மீது காவல்துறையினர் வழக்கு பதிவு செய்ய கோரி மனு தாக்கலும் செய்திருந்தார். இந்த மனு மீது விசாரணை முடிந்து காவல்துறை கிருத்திகா மற்றும் அவரது தாயான பாலாமணி ஆகியோரை கைது செய்து உத்தரவிட்டதை தொடர்ந்து நேற்று மாலை சின்னதாராபுரம் காவல்துறையினர் பாலாமணி வயது ஐம்பத்தெட்டு, கிருத்திகா ஆகிய இருவரையும் விசாரணைக்கு சின்னதாராபுரம் காவல் நிலையம் அழைத்து வந்தனர். அதனைத் தொடர்ந்து சின்னதாராபுரம் காவல் நிலையத்திலிருந்து கிருத்திகா கைது செய்யப்பட்டு விசாரணைக்காக பரமத்தி அனைத்து மகளிர் காவல் நிலையத்துக்கு அழைத்து வரப்பட்டார். பின்னர் பள்ளப்பட்டி அரசு மருத்துவமனையில் கிருத்திகாவுக்கு மருத்துவ பரிசோதனையும் மேற்கொள்ளப்பட்டது. இதனைத் தொடர்ந்து அவரங்குறிஞ்சி உரிமையியல் மன் மற்றும் குற்றவியல் நீதித்துறையான நீதிபதி உத்தரவின்படி கிருத்திகா திருச்சி மத்திய சிறையில் பதினைந்து நாள் நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்கப்பட்டார். தாராபுரம் பகுதியில் பல திருமணங்கள் செய்து ஆண்களை ஏமாற்றிய பெண் கைது செய்யப்பட்டு க கைது செய்யப்பட்ட சில நாட்களிலேயே மேலும் ஒரு இளம்பெண் அதே போன்ற வழக்கில் கரூரில் கைது செய்யப்பட்டது தற்போது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.